Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் 4 வயது குழந்தைக்கு பட்டு பாவாடை சட்டை எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து 4 வயது குழந்தையோட பட்டு பாவாடை சட்டை வெட்டுற வீடியோ நான் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு மேலே ஐ பட்டன் வரும், அதை செலக்ட் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் லிங்க்கு கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த பட்டு பாவாடை சட்டை தைக்கிறத பார்ப்போம். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம பட்டு பாவாடை சட்டைக்கு 4 வயது குழந்தைக்கு வெட்டி வச்சுருக்கோம். முதல்ல வந்து நம்ம பாவாடையை தைப்போம். பாவாடையில் இந்த பாடியை தச்சிருவோம். முதல்ல இந்த பின்பகுதியில் ஓப்பனை தைக்கணும். இந்த அளவு 1.5 இன்ச்சு நம்ம ஓப்பன், அதாவது பட்டன் பீஸ் கொக்கியும் வளையமும் ஓப்பன் இல்லையா, அதுக்கு விட்டுருக்கோம். அந்த 1.5 இன்ச்சு இந்த மாதிரி அழுத்தி ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அடையாளம் தெரியும். நம்ம அப்படியே மடித்து தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது உள்பக்கம், இது வெளிப்பக்கம். இப்போ என்ன பண்ணுறோம், உங்களுக்கு எப்படி மாட்டுறதுக்கு இப்போ பின்பக்கம் இப்படி வரும். இதில் கொக்கி வச்சுக்கலாம். கொக்கி வைக்கிற பீஸை வந்து முழுசும் உள்ளே மடிச்சிடணும். வளைய வைக்கிற பீஸை இந்த இடத்துக்கு அளவுக்கு நீங்கள் மடிச்சிங்கன்னா போதுமானது. இப்போ நம்ம கொக்கி பீஸு நான் வந்து இந்த வலது பக்கத்தில் வைக்க போகிறேன். இதில் கொக்கி பீஸை தச்சுக்கலாம். இதை 2 மடிப்பாக இப்படி மடிச்சிருங்க. இந்த அளந்து நம்ம மடித்து வச்சுருக்கோம், அதுலேயே 2 மடிப்பாக இப்படி மடிச்சுட்டு இந்த ஓரத்தில் தச்சிடலாம். முழுசும் உள்ளே மடித்து விட்டது கொக்கிக்கு வரணும். இப்போ வளைய பீஸ் எப்படி வைக்கணும்னா, இந்த ஓரத்தை பிசுறு வரும், அதனால் மடிச்சுட்டு இந்த 1.5 இன்ச் அளவுக்கு மடித்து வச்சுருக்கோம் பாருங்கள், அது மேலே நீங்கள் வச்சிங்கன்னா சரியாகும் இந்த மாதிரி. ஏன்னா வளையம் வந்து எக்ஸ்ட்ராவாக துணி கூடுதலாக இருந்தால் தான் நமக்கு கொக்கி மாட்டுறதுக்கு சரியாக வரும். அதனால் முழுசும் மடிக்காமல் இந்த அளவுக்கு இப்படி மடித்து இந்த ஓரத்தில் ஒரு தையல். இப்போ இது பக்கத்துலேயே ஒரு கேடு அளவுக்கு ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இப்படி வெளிப்பக்கம் திருப்பையில் உங்களுக்கு இந்த பக்கம் வந்துடும், கொக்கி பீஸ் இப்படி வந்துடும். இந்த 2 தையல் போட்டதில் நம்ம வளையம் இல்லைன்னா ஐ உக்கு தைச்சு போட்டுக்கணும். இதை சரியாக வச்சுக்கோங்க. இப்போ இது சரியாக கொக்கி மேலே வரும். இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி வைக்கிறப்போ உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு தையலை போட்டுருங்க. அப்போ அது வந்து நமக்கு இந்த பின்பகுதி ஜாயிண்ட் ஆகிடும்.
அவ்வளோதான். சும்மா லேசாக நீங்கள் தச்சு விட்டால் போதுமானது. இப்போ இந்த ஓப்பனுக்கு தைச்சது போக மிச்சம் கூடுதலாக இருக்கிறத கழுத்து ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பின்பக்கத்தில் நம்ம ஓப்பன் தச்சு முடிச்சாச்சு. இப்போ முன்பக்கத்து மேலே போட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணலாம். இப்போ இது முன்பக்கம், அது மேலே இதுதான் வெளிப்பக்கம், முன்பக்கத்தில் வெளிப்பக்கம். இப்போ பின்பக்கத்தில் வெளிப்பக்கம் தச்சு தச்சு திருப்புனா வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து உள்பக்கம். இப்போ ஷோல்டரை சரியாக வச்சுக்கிட்டு நம்ம ஒரு அரை இன்ச் அளவுக்கு தச்சு விட்டு ஒரு தையல் போட்டுடலாம். அடுத்த தையலில் நல்லா இலையாடிடலாம். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ முன்பக்கம் பின்பக்கம் வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கழுத்தை ஃபுல்லும் சுற்றி உருட்டி அடிக்கணும். அதே போல் இந்த ஹாம்கோலையும் நம்ம உருட்டி தைக்கணும். இப்போ பட்டு பாவாடைக்கு வந்து பாடிக்கு வந்து நீங்கள் இந்த வெள்ளை துணி கொடுத்தா நல்லாயிருக்கும். வேணும் உங்களுக்கு வெள்ளை வேணான்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சட்டை கலருக்கு கூட கொடுத்துக்கலாம். இல்லை பாவாடை கலரில் கூட நீங்கள் லாங் லாக்கு, இந்த கிளாத்து பேர் லாங் லாக். இந்த பாடி பாவாடைக்கு பாடி துணி வந்து லாங் கிளாத்து இல்லைன்னா பாப்ளி, ரெண்டு கிளாத்தில் நீங்கள் எது வேணாலும் வாங்கி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை தச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஹாம்கோலை மொதல் தப்போம். இதை பாருங்கள், ஒரு மடிப்பு கால் இன்ச் அளவு தான், அதுக்கும் கம்மியாக தான் மடிக்கணும். ஏன்னா நம்ம அரை இன்ச் அளவு தான் மடிக்கிறதுக்கு விட்டுருக்கோம் தையலுக்கு. இப்போ இந்த ஓரத்துலையே தைக்கணும். இது போல் இந்த வளைவு ஃபுல்லும் தைக்கணும். அதே போல் இந்த கழுத்தில் இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் தைக்கணும். இந்த அதை ஃபுல்லும் அதே போல் இந்த ஆம்கோலையும் தைக்கணும். இந்த ஷோல்டர்கிட்ட வரையில் இப்போ இந்த ஆம்கோலையும் நம்ம தைச்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கம் ஆம்கோலும் தைச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த கழுத்தையும் தைக்க போகிறோம். கழுத்தில் இந்த ஓரத்துலேருந்தே ரெண்டு மடிப்பு இப்படியே மடித்து சுற்றி தைச்சி இங்கே வரைக்கும் மடிக்கும். ஓரத்தில் நல்லா இலையாடிடுங்க.
இது அளவு சரியாக வருதா அப்படின்னு பார்த்துக்கணும். கூட குறையாக மடிச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு சரியாக மடிச்சுக்கணும். இப்போ சரியாக வருது. இப்போ நம்ம ஒரு பக்கம் மட்டும் சைடு ஜாயின் பண்ணிக்கணும். ஒரு பக்கம் ஓப்பனாக வச்சாதான் நம்ம பாவாடை வச்சு தைக்கிறதுக்கு சரியாக வரும். இப்போ ஒரு பக்கம் தையலுக்கு நம்ம 1 இன்ச்சு விட்டுருக்கோம். இந்த நெட்டுலேருந்து இந்த நெட்டு வரைக்கும் 1 இன்ச்சு அளவுக்கு நேராக ரெண்டு ஓரத்தில் இலையாடிடலாம். 2 தையல் போட்டுடலாம். இப்போ 2 தையல் போட்டாச்சு, ஒரு சைடு மட்டும். இப்போ வெளிப்பக்கம் திருப்பிடலாம். இப்போ நமக்கு பட்டு பாவாடைக்கு தேவையான பாடி மேல் பகுதி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாவாடையை வந்து டக்கு பிடிச்சி இது மேலே வச்சு சுருக்கு வைக்கிறது தான் வேலை. இப்போ பாவாடைக்கு இந்த 2 ஓரத்துலையும் வந்து பிசுறு பிசுறாக வரும். அதனால் நம்ம இப்படி 2 ஓரம் மடிச்சு அடிப்போம் இல்லையா, இந்த மாதிரி பொடிசாக ஒரு மடிப்பு, அப்புறம் பெருசாக ஒரு மடிப்பு, இப்படி மடித்து 2 பக்கமும் நம்ம இந்த நெட்டு வரைக்கும் தச்சிடலாம். இப்போ 2 ஓரமும் நம்ம மடித்து தச்சாச்சு. இப்போ இந்த பாவாடையை இந்த மாதிரி மடித்து வச்சுக்கிட்டு நம்ம சென்ட்ரு பண்ணிக்கிடுவோம். இப்படி மடித்து இந்த இடம் வருது பாருங்கள், மடிப்பு பகுதி, இதுதான் சென்டர். இந்த இடத்துல இப்படி லேசாக நீங்கள் அடையாளம் தெரிகிறதுக்காக லேசாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சென்ட்ரு பகுதியும் நம்ம பாடியில் சைட் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த சென்ட்ரு பகுதியும் சரியாக வரணும். இப்போ நம்ம சுருக்கு வைக்கலாம். இருக்கு பாருங்கள், இங்கே சைடில் முன்பக்கம் பின்பக்கத்துக்கு சைடில் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த இடம் இந்த இடத்துக்கு வரணும். அப்போ ஒரு இந்த துணியில் பாதி இந்த பக்கம் சுருக்கு வைக்கணும், பாதியை இந்த பக்கம் சுருக்கு வைக்கணும். நம்ம எப்படி சுருக்கு வைக்கிறதுன்னு பார்ப்போம். பாடி பாவாடைக்கு நம்ம மேலே பாடி தச்சு வச்சுருக்கோம். இது மேலே தான் நம்ம சுருக்கு வைக்க போகிறோம். இப்போ வந்து இது வெளிப்பக்கம் வச்சுக்கணும். பாவாடை உள்பக்கம் மேலே இருக்கணும். தச்சு இப்படி திருப்பையில் ரெண்டுமே வெளிப்பக்கம் வர்ற மாதிரி வச்சுக்கணும். இப்போ ஒரு இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம். இடுப்பில் 1 இன்ச்சு தப்போம். அதனால் 1 இன்ச்சுக்கு வந்து இந்த பாவாடை துணியை வச்சு ப்ளைனாக தச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம சுருக்கு வச்சுக்கலாம். இப்போ 1 இன்ச்சுக்கு ப்ளைனாக தச்சிடலாம். இப்போ தச்சாச்சு. அதுக்கப்புறமா ஊசியை உள்ளே பாயிண்ட் அவுட் பண்ண மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த பாவாடை துணி விலகாமல் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் எப்பயுமே பாவாடை சுருக்கு வைக்கையில் நீங்கள் ஒரே அளவாக, இப்போ சின்ன குழந்தைக்குன்னு நீங்கள் 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி தையலுமே வந்து எப்பயுமே பெரிய தையல் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு வேளை கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் பிரித்து விட சௌரியமாக இருக்கும். கொஞ்சம் தச்சுக்கிறோம். இந்த சுருக்கு வச்ச இடம் முன்னாடியே நிப்பாட்டிட்டு அடுத்த சுருக்கை உள்ளே வைக்கிறோம். இந்த மாதிரி வைக்கையில் உங்களுக்கு பாவாடை ரொம்ப அழகாக இருக்கும். 1 இன்ச்சு தான். இங்கே பாருங்கள், சின்ன குழந்தைக்கு இந்த அளவு சுருக்கு வச்சிங்கன்னா 1 இன்ச்சு அளவுக்கு, இந்த உள்ளே போகிற துணி தான் அளவு, 1 இன்ச் அளவுக்கு அப்படியே கொடுத்து வரிசையாக வச்சுட்டு வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சென்ட்ரு மார்க் பண்ணி வச்சதும் இந்த சைட் ஜாயிண்ட்டும் சரியாக வருது. இந்த மாதிரி இப்போ இந்த மிச்சத்தை இந்த பின்பகுதிக்கு அப்படியே நம்ம சுருக்கு வச்சுட்டு வந்துடலாம் இதே போலயே. இப்போ இந்த மாதிரி நம்ம சுருக்கு வச்சாச்சு. இப்போ நம்ம பாவாடை வந்து ஒரு 5 இன்ச்சு கூட எடுத்திருக்கோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா இதை சமமாக மடிச்சுட்டு இந்த பார்ட்ரு, இப்போ பார்ட்ரு ஃபுல்லு தெரியணும்னா இப்படி ஏற்றி மடிச்சுக்கோங்க. ஒரு 2.5 இன்ச்சு, 5 இன்ச்சுங்கிறப்ப இப்படி ரெட்டையாக மடிக்கிறப்ப 2.5 இன்ச்சு வரும். 2.5 இன்ச்சு அளவுக்கு பார்டர்கிட்ட சரியாக மடித்து வச்சுக்கிட்டு இப்படியே தச்சுட்டு வந்துடலாம் அந்த கடைசி வரைக்கும். இது வந்து பிகினர்ஸாக இருந்தால் இந்த சுருக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த மாதிரி மடித்து தச்சிருங்க. இந்த 2.5 இன்ச்சு நீங்கள் இப்படி மடித்து தைக்கிறப்ப வெளியில் வந்து இப்படி இருக்கும். அப்போ வந்து உயரம் வந்து கம்மியாக இருக்கும். குழந்தைங்க சீக்கிரம் வளர்ந்துட்டாங்கனாலும் நம்ம டக்குன்னு பிரித்து விட்டாலும் அந்த உயரம் கிடைக்கும். ஃபுல்லும் இந்த பாவாடை முழுசும் இதே போல் இந்த பார்டரை ஒட்டியே தச்சு விட்ருங்க. இப்போ இந்த மாதிரி தைக்கிறப்ப நமக்கு இதுக்கு பேர் டக்கு பிடிக்கிறதுன்னு பேர். ஓரம் நமக்கு உயரம் வந்து மேலே ஏறிக்கிறோம். குழந்தைங்களுக்கு சரியாக கொஞ்சம் ஏறினப்ப நீங்கள் இதை பிரித்து விட்டிங்கன்னா இறக்கம் கிடைக்கும். இது வந்து இந்த சைட் ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம டக்கு பிடிக்கணும், அப்போ தான் சரியாக வரும். இப்போ வந்து ஸ்கர்ட்டுக்கு நம்ம ஒரு தையல் தான் போட்டிருக்கோம். இந்த இடத்துல இன்னொரு தையல் போட்டுடலாம். இப்போ இங்கே பாருங்கள், சைட் ஜாயிண்ட்டு மேலே ஹாம்கோல்லேருந்து அப்படியே உடம்பை தச்சு கீழே வரைக்கும் பாவாடை வரைக்கும் நம்ம தச்சிடலாம். இந்த இடத்துல நம்ம 1 இன்ச்சு தையலுக்கு விட்ருக்கோம். இங்கே 1 இன்ச்சு தையலுக்கு விட்ருக்கோம். இந்த இடுப்பு பகுதியிலையும் நம்ம 1 இன்ச்சு தான் தைக்க போகிறோம். இப்படியே 1 இன்ச்சு அளவுக்கு இப்படியே தச்சு கொஞ்சம் அப்படியே குறைச்சிக்கிட்டே வந்துடலாம்.
இந்த ஓரத்தெல்லாம் வந்து ஓவர்லாக் போட்டுருங்க. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து லைனிங் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இது மேலேயே இன்னொரு தையல் போட்டுடலாம். இப்போ நம்ம பட்டு பாவாடை பாடி பட்டு பாவாடை நம்ம தச்சாச்சு. இந்த இடத்துல ஒரு கொக்கி வச்சுருங்க. பாருங்கள், பாவாடை அழகாக இருக்குது. இப்போ அடுத்ததாக சட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை தச்சிருவோம். இப்போ சட்டையில் முன்பக்கத்தை மொதல் தச்சிருவோம். இது பின்பக்கம், முன்பக்கத்தை மொதல் தச்சிடலாம். லைனிங்கை மொதல் விரிச்சுக்கிறோம். அது மேலே அப்படியே வெளிப்பக்கம்தான் மேலே இருக்குது, உள்பக்கத்தில் லைனிங் அப்படியே வச்சு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தையல் போட்டுடலாம். கழுத்துக்கு வந்து பார்ட்ரு கொடுத்து தான் தைக்க போகிறோம். அதனால் வெளிப்பக்கம் மேலே வர்ற மாதிரி வச்சு உள்பக்கத்தில் லைனிங் இருக்க மாதிரி வச்சு ஃபுல்லும் தைச்சிட்டு நம்ம கழுத்தை தைக்கலாம். சரியாக வெட்டியிருக்கோம், அதனால் அப்படியே வச்சு சுற்றி தைச்சிடலாம். முதல் கழுத்தை தைச்சிருங்க. அப்படியே ஃபுல்லும் நம்ம சுற்றி தைச்சிடலாம். இப்போ முன்பக்கத்தை லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் அப்படியே வச்சு நம்ம ஒன்றா தைச்சாச்சு. இப்போ கழுத்துக்கு வந்து நான் பார்டர் பீஸில் நேர் பீஸாக நான் பார்டரை வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து பாருங்கள், 3/4 இன்ச்சு, மொத்தம் 1.5 இன்ச்சுக்கு கட் பண்ணி அதை ரெட்டையாக மடித்து ஓரத்தில் தைச்சாச்சு. இப்போ இதைத்தான் நம்ம இந்த கழுத்தில் வந்து உள்பக்கம் வச்சு தச்சு வெளிப்பக்கம் திருப்ப போகிறோம். இது எப்படின்னா ஈஸியான மெத்தடு தான். இப்படி வச்சுக்கோங்க. நம்ம எப்பயும் போல் கழுத்து பீஸ் தைப்போம் இல்லையா, அது போல் தான் தைக்க போகிறோம். இப்போ இந்த 3 இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இந்த பாயிண்ட் அவுட் பண்ணுற இடம்லாம் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்படி வச்சு நம்ம கழுத்து எப்பயும் தைக்கிற அளவுக்கு இப்படியே தைச்சிக்கிட்டே வரணும். இந்த இடம் வரையில் நம்ம வி ஷேப்பில் இப்படி வச்சு ஒரு சுருக்கு வைப்போம். இப்போ நான் தச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த இடம் வரைக்கும், அந்த இடம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம, ஏன்னா இப்படியே வச்சு இப்படி திருப்பினோம்னா இந்த இடம் ஷேப்பாக வராது. அதுக்காக நம்ம ஒரு சுருக்கு அந்த இடத்துல வைக்கிறோம். சுருக்கு வைக்கலையே நம்ம இந்த பீஸை வந்து இந்த ஷேப்புக்கு நம்ம திருப்பணும். இப்படி வச்சு சுருக்கு வைக்கக்கூடாது. இந்த ஷேப்புக்கு இப்படி வச்சு இப்போ இந்த சுருக்கு இந்த இடத்துல உங்களுக்கு கம்மியாக தான் வரும். இங்கே மேலே மட்டும் இப்படி சுருக்கு வச்சு இந்த மாதிரி வரும். அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் அவுட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பாயிண்ட் அவுட், இதை இப்படி திருப்புறோம்.
திருப்பி இந்த ஷேப்புக்கு இப்படியே தைக்கிறோம். இந்த பாயிண்ட் அவுட்டுக்கு முன்னாடி அங்கே என்ன பண்ணமோ அதே தான் இங்கேயும். இப்படி ஒரு சுருக்கு வச்சு இப்படி வைக்காமல் இந்த ஷேப்புக்கு இப்படி வச்சு அங்கே வச்ச மாதிரியே இங்கேயும் வச்சிடுவோம். இங்கே ஒரு பாயிண்ட் அவுட், அதே போல் இங்கேயும் ஒரு சுருக்கு வச்சு. இப்போ எங்கெங்கே நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணோமோ அங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விடணும். இப்போ நம்ம கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வெளிப்பக்கம் திருப்பணும். இந்த இருக்கு பாருங்கள். இப்படியே நம்ம இந்த கோல்டன் பார்ட்ரு வச்சு தைச்ச பீஸை ஃபுல்லுமே வெளிப்பக்கம் கழுத்தில் இப்படி திருப்பி தைக்க போகிறோம். நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. லைனிங் பீஸு நல்லா உள்ளே போகிற மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. வெளியில் லைனிங் வந்துடக்கூடாது. பாயிண்ட் அவுட் பண்ணுறோம் இந்த நேராக எங்கெங்கே நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணோமோ அங்கங்கே வெளியிலையும் பாயிண்ட் அவுட் பண்ணணும். இப்போ இந்த ஓரத்தில் நம்ம தைச்சிட்டோம். இந்த ஓரத்துலையும் அமுக்கு தையல் போட்டோம்னா கழுத்து ஷேப் அழகாக இருக்கும். அதே போல் இந்த இடத்துல போடையில் இப்படி ஒரு தையல் போட்டுட்டு வந்துடலாம். இந்த இடத்துல இப்படி ஒரு தையல் போட்டு இப்போ முன்பக்கத்தில் ஷோல்டரை இப்படி சென்டரை மடிச்சிருங்க. மடித்து இந்த இடத்துல நம்ம டாட் பிடிச்சிடலாம். இப்போ இங்கே வந்து 5 இன்ச்சு கீழே வந்துடும். அப்போ நம்ம இந்த இடத்துல இருந்தே கொஞ்சம் பிடிச்சிடலாம். இங்கே 1 இன்ச்சு விட்டுருங்க, மேலே 1 இன்ச்சு விட்டுருங்க. இதுக்கு மேலே ஒரு 5 இன்ச்சு வைங்க. இந்த கேப்பில் 5ல் பாதி 2.5ல் கொஞ்சம் 1/4 இன்ச்சு தள்ளி இந்த இடத்துல இப்படி தைக்கிறோம். இப்போ இதே போல் இந்த பக்கம் தைச்சிடலாம். இப்போ முன்பக்கம் நம்ம எல்லாம் முடிச்சாச்சா. அடுத்ததாக பின்பக்கத்தை பார்ப்போம். பின்பக்கத்தில் 2 பார்ட்டாக அவர் ஓப்பன் ஆகிறதுனால அதனால் லைனிங்கை வச்சு நம்ம மெயின் கிளாத்தையும் லைனிங்கை சுற்றி தையல் போட்டுடலாம். இப்படி வச்சுக்கலாம். இது வெளிப்பக்கம், உள்பக்கத்தில் லைனிங் இருக்கிற மாதிரி வச்சுட்டு சுற்றி நம்ம தையல் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பகுதி சரியாக வருது. இது ஹாம்கோல் பகுதி. இந்த மாதிரி வச்சு சுற்றி எல்லாத்தையும் தையல் போட்டுடலாம். இப்போ இப்படி பாருங்கள், லைனிங்காக உள்ளே வச்சு ஒன்றா தச்சாச்சு. இப்போ நம்ம உள்பக்கம் திருப்பி இந்த ஓப்பனுக்கு மடித்து தைச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம பாடி பாவாடைக்கு எப்படி தைச்சோமோ அதே போல் தான் இதில் வளைய வைக்கிறதுக்கு தைக்க போகிறோம். அப்போ இந்த அளவுக்கு விட்டுருக்கோம் 1.5 இன்ச்சு. அதளவுக்கு இப்படி மடித்து தைச்சா போதும். இந்த பிசுறு வெளியில் வர தெரியாமல் இருக்கிறதுக்காக இப்படி மடித்து தைக்க போகிறோம். இது வந்து வளைய வைக்கிறது. இப்போ கொக்கி வைக்கிறது வந்து முழுசும் உள்ள மடிச்சிடணும் இந்த 1.5 இன்ச்சையும். அப்போ இந்த ஓரத்தை இப்படி மடிச்சிடணும். இப்போ இது கொக்கி வைக்கிறது, இது வளைய வைக்கிறது. இப்போ இது மேலே இதை வச்சு பாருங்கள், ரெண்டும் சரியாக இந்த இடம் சரியாக இருக்குது. இங்கே கூடுதலாக இருக்கதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கழுத்து தைக்கணும். கழுத்து தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம டாட் பிடிச்சிடலாம். அந்த இதில் எப்படி பிடிச்சோமோ ஷோல்டரை இந்த மாதிரி சமமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு கீழே 1 இன்ச்சு விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஃப்ரில் வர்றதுனால அது ஒரு 6 இன்ச்சு இருக்கும். இப்போ அதுக்கு மேலே 5 இன்ச்சு, அதில் 2.5 சென்ட்ரு பண்ணுறீங்க, 1/4 இன்ச்சு வைக்கிறீங்க. இப்படி பிடிச்சிடும். இப்போ இந்த கழுத்துக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் ஜாக்கெட்டுக்கு கட் பண்ணுவோம் இல்லையா, அது போல் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே 2 இன்ச்சுக்கு கட் பண்ணியிருக்கேன். இதை இப்படி ரெட்டையாக மடிச்சுக்கோங்க. மடித்து அப்படியே நம்ம தச்சு விட்டுறலாம். எப்பயுமே நம்ம இந்த பட்டன் பீஸுக்கு கூடுதலாக 1/2 இன்ச்சு விடணும். அப்போ தான் அந்த ஓரத்தை நம்ம கவர் பண்ண முடியும். ரெட்டையாக மடித்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே சரியாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் தச்ச மாதிரியே இந்த பக்கம் கழுத்தையும் நம்ம தச்சிடலாம். எப்பயுமே நம்ம ரவுண்டு கழுத்து கட் பண்ணுறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த கழுத்து பகுதியை ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம். முன்பக்கத்தோடு வச்சு ஜாயின் பண்ணையில் இதை தச்சு திருப்பிக்கலாம். இப்போ முன்பக்கம் வச்சுருக்கோங்க, அது மேலே பின்பக்கத்தை வைக்கிறோம். தச்சு திருப்பையில் வெளிப்பக்கம் வரணும். எப்படி வச்சுக்கோங்க. ஹாம்கோல் சரியாக வருதா, கழுத்துக்கு சரியாக வருதான்னு பார்த்து நம்ம வச்சுக்கணும். இப்போ என்ன பண்ணுறோன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். ஷோல்டர் ஜாயின் பண்ணையில் இந்த பீஸ் இருக்குது பாருங்கள், தச்சிருக்கோம் பாருங்கள். இந்த தச்ச இடத்துல இந்த முன்பகுதியை வைங்க. முன் கழுத்தை இந்த ஷோல்டரை சரியாக இங்கே கொண்டு வந்து வைங்க. இந்த பீஸை இப்போ இந்த தச்ச பின்பகுதி கழுத்து பீஸ் இருக்குது பாருங்கள், அதை இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த பக்கம் இந்த பிசுரை வச்சுக்கோங்க.
இதை நான் சரியாக பிடிச்சிக்கணும். இப்போ இதே போல் நம்ம இந்த பக்கமும் இந்த ரெண்டுக்கு இப்படி கொடுக்குறோம். இந்த கழுத்து பீஸு இங்கிட்டு வந்துடணும். இந்த பீஸு இப்படி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது தையல் போடையில் ரெண்டு ஓரத்தில் இலையாடிடலாம். இந்த ஷோல்டரில் லேசாக கொஞ்சமாக கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு திருப்பையில் அந்த ஷேப் அழகாக வரும், கனமாக இருக்கும். அதனால் பொறுமையாக கட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த கழுத்தை அப்படி திருப்பிடுவோம். திருப்பையில் இந்த பிசுறு உள்ளே போயிடும். இப்படி திருப்பையில் கழுத்து ஷேப் வந்துடும். பாருங்கள், இப்படி இழுத்தீங்கன்னா இந்த லைனிங் ஃபுல்லும் உள்ளே வர்ற மாதிரி. இப்போ நம்ம உள்பக்கம் திருப்பி இந்த பீஸை மடித்து தைச்சிடலாம். இந்த ஓரத்தை மடிக்கிறோம், இப்படி தைச்சிடலாம். இந்த ஓரத்தையும் நம்ம பிசுரை மடிச்சுக்கணும். இப்போ ஹாம்கோலில் நான் வந்து இந்த கோல்டு கலர் துணியால் பைப்பிங் தைக்க போகிறேன். அதுக்கு 2 இன்ச்சு அகலத்தில் நான் கிராஸ் பீஸ் வெட்டி வச்சுருக்கேன். 2 இன்ச்சு அகலத்தில் கிராஸ் பீஸ் கட் பண்ணி நம்ம கழுத்துக்கெல்லாம் கிராஸ் பீஸ் தைப்போம் இல்லையா, அது மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உள்பக்கம் வச்சு வெளிப்பக்கம் திருப்ப போகிறோம். பெரிய பைப்பிங் மாதிரி வரும். உள்பக்கம் வைக்கிறோம், சட்டை உள்பக்கம் இருக்கணும். இந்த இது வந்து தச்சு திருப்பையில் வெளிப்பக்கம் வர்ற மாதிரி வச்சுக்கோம். இப்போ இங்கேயும் நம்ம கழுத்துக்கு எப்படி இந்த பீஸை கட் பண்ணி விடுவோமோ அதே போல் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் ஷேப் வரும். இப்போ வெளிப்பக்கம் திருப்பிடுவோம். திருப்பி இப்படி வச்சுக்கோங்க. இந்த பீஸை நல்லா இழுத்து வச்சுக்கிட்டு இந்த ஓரத்தை மடித்து இதை மூடுறோம். இந்த பிசுரை மறைக்கணும். இந்த தையலுக்கு மேலே நம்ம ஏற்கனவே கிராஸ் பீஸ் வச்சு தச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தையலுக்கு மேலே இந்த பிசுரெல்லாம் உள்ளே போகிற மாதிரி மடிக்கிறோம். இந்த மாதிரி வச்சு இது ஓரத்துலையே தையல்.
இப்போ இங்கே நம்ம பைப்பிங் தைச்சிட்டோம். அதே போல் இந்த ஹாம்கோல்லையும் பைப்பிங் தைச்சிடலாம். இப்போ நம்ம கழுத்து தைச்சாச்சு, கைக்கு நம்ம பைப்பிங் கொடுத்தாச்சு. கை வைக்கிறதுக்கு பதிலாக ஸ்லீவ்லெஸ்ஸாக பைப்பிங் கொடுத்தாச்சு. இப்போ சைட் ஜாயிண்ட் ஃபுல்லும் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் கீழே வந்து ஃப்ரில் வைக்கிற வேலை தான். இப்போ உள்பக்கம் திருப்பிடலாம். உள்பக்கம் திருப்பி நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டோமோ அந்த 1 இன்ச் அளவுக்கு இதே ஷேப்புக்கு இந்த வளைவாக இப்படியே நம்ம 2 தையல் போட்டுடலாம். ஓரத்தில் இலையாடி அதே போல் இன்னொரு தையல் போடும். இந்த இடத்துல லேசாக கட்டிங் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சட்டை நம்ம திருப்பையில் அந்த ஷேப் அழகாக இருக்கும். இப்போ இதே போல் அந்த பக்கமும் தைச்சிடலாம். இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வெளிப்பக்கம் திருப்பிடலாம். இப்போ நம்ம கீழே வந்து உயரத்துக்கு ஃப்ளிட் மாதிரி வைக்க போகிறோம். பார்டரில் பாவாடைக்கு சுருக்கு வச்சோம் பாருங்கள், அது போல் நம்ம வச்சுட்டு வர போகிறோம். அது எப்படி வைக்கணும்னா நம்ம இந்த பின்பகுதி இருக்குது பாருங்கள், ஓப்பன் இங்கேருந்தே ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வெளிப்பக்கம் வச்சே தைக்கலாம். இப்படி வெளிப்பக்கம் வச்சுக்கலாம். 5.5 இன்ச்சு உயரம், 5 இன்ச்சு நம்ம கம்மி பண்ணி தான் சட்டையை வெட்டணும். அதனால் அரை இன்ச்சு தையலுக்கு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஓரம் வந்து நமக்கு ஃபினிஷிங் ஆகிடுச்சு, மடித்து தைச்சிட்டோம். அதே போல் இந்த ஓரத்தையும் நம்ம மடித்து தைச்சிடலாம். இந்த ஓரமும் இந்த அளவுக்கு நல்லா பட்டையாக நம்ம மடித்தாச்சு, மடித்து தைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல சரியாக வச்சுக்கிறோம். இதை சரியாக வச்சுக்கிறோம். சரியாக வச்சுட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஃப்ரீயாக தைச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா சுருக்கு வச்சுக்கிட்டே வரலாம். இப்படி தச்சு திருப்பையில் ரெண்டுமே வெளிப்பக்கம் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கணும். கொஞ்சமாக நீங்கள் விட்டுக்கிட்டால் போதும், ஏன்னா இது ஓப்பனாக தான் வரப்போகுது. உங்களுக்கு எந்த மாதிரி நெருக்கமாக சுருக்கு வேணுனாலும் நெருக்கமாக வச்சுக்கலாம், இல்லை ஒரே அளவாக நான் ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஒரே அளவாக வச்சுட்டு வரப்போகிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு வரலாம். இப்போ இந்த ஓரத்துலையும் நம்ம இதே அளவுக்கு பட்டையாக மடித்து தைச்சிருவோம்.
இப்போ இதளவுக்கு சரியாக நம்ம மடித்து தைச்சாச்சு. இப்படியே வச்சு தைச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு அமுக்கு தையல் போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த பிசுறு இருக்குது பாருங்கள், இந்த பிசுறை இப்படி வச்சு இந்த இடத்துல ஒரு அமுக்கு தையல் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா நம்ம அயன் பண்ணிடலாம். இப்போ சட்டை நம்ம தச்சு முடிச்சாச்சு. நான் பாவாடையோடு சேர்த்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சட்டை நம்ம தைச்சிட்டோம், பாவாடையும் தைச்சிட்டோம். பாவாடை சட்டை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் தைச்சு பாருங்கள். இந்த மாடலில் ரொம்பவே இப்போ ஃபேஷன் இதுதான். சின்ன குழந்தைங்களுக்கு போடையில் அவங்க நடக்கையில் அழகாக இருக்கும். இப்போ பின்பகுதியில் நம்ம இங்கே வளைய வைக்கணும், இங்கே கொக்கி வைக்கணும். இது எத்தனை வைக்கணுன்றதை நான் சொல்லிடுறேன். இந்த இடத்துல ஒன்று, முக்கியமாக இந்த ஃப்ரில்ல நம்ம தைக்க ஆரம்பித்த இந்த தையல் பகுதியில் ஒன்று வைக்கணும். அதுக்கப்புறம் இங்கே ஒன்று வைங்க, இங்கே கொஞ்சம் கேப் விட்ருங்க. அதுக்கப்புறமா இங்கே 2 வச்சுருங்க. மொத்தம் 6 மாதிரி வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா தான் நம்ம சட்டை மாட்டி விடையில அழகாக இருக்கும். இப்போ சூப்பரான பாவாடை சட்டை ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், தைச்சிட்டோம். இதே போல் நீங்களும் தச்சு பாருங்கள். தச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.